Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணலாம் சொல்லிட்டு தான் பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா அலசிடுங்க. அலசிட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அதில் போட்டுருங்க. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அது நல்லா கொதிஞ்சதும் அப்படியே இறக்கிருங்க. இறக்கிட்டு நல்லா வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அரிசி மாவு கொஞ்சம் போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ மசாலா என்னென்னு சேர்த்துக்கலாமா? வாங்க. ஒரு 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 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கா அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த காலிஃப்ளவர் வச்சுருக்கோம்ல, அந்த காலிஃப்ளவரை அதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே பொரிச்சு பாருங்கள். சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.